அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. ஹிட் தி கேஸ் மூன்று திரை விமர்சனம். மாலை ஆறு புள்ளி நான்கு ஐந்து மணி, விசாகப்பட்டினம். ஒரு புதிய விசாரணையின் தொடக்கம். மழையோடு கலந்த இருட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் அதிரடியாய் நுழைகிறார் எஸ் பி அர்ஜுன் சர்க்கார். அர்ஜூன் சர்க்கார் நானி நடிக்கிறார். கண்ணில் சளைக்காத தீவிரம். சில வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு கொடூரமான வழக்கில் மூழ்கியிருந்தவர். அந்த அச்சத்தைத் தாண்டி இன்னொரு கொலை வழக்கில் ஈடுபடச் சொல்கிறார்கள். இந்த முறை கொலைக்காரன் சாதாரணம் அல்ல. மரண கலைஞன். சி டி கே, அதாவது கேப்சர், டார்ச்சர், கில் என்கிற தன் பாணியில் செயல்படுகிற ஒரு சைக்கோ கில்லர். காசி முதல் காஷ்மீர் வரை அர்ஜுனின் பயணம் தொடங்குகிறது. தன்னுடைய காதலி ஆபத்தில் இருக்கிறாள். மற்றும் காவல் நிலையத்தில் பணிபுரியும் அந்த பெண் அதிகாரி திடீரென காணாமல் போவதுதான் கதையின் முதற்கோடு. இது ஒரு சாதாரணமான கடத்தல் அல்ல. இது ஒரு விளையாட்டு என்கிறார் அர்ஜுன். முன்னமே பல பெண்கள் ஒரு குறிப்பிட்ட மாதிரியில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தடவையும் குற்றவாளி ஒரு கோட்டை விட்டுச் செல்கிறான். அந்த குறியீடுகள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட கலைஞனை துளைக்கின்றன. வில்லன் ஒரு மிக ஆழ்ந்த மனக்காயங்களைச் சந்தித்தவன். அவன் கொடூரம் சித்திரவதை மட்டும் அல்ல, அது அவனுடைய கலை. அவனது அறை ஒரு கலைக்கூடம் போல அமைந்திருக்கிறது. அங்கு மரணம் ஓவியம் போல காட்சியளிக்கிறது. அர்ஜுன் ஒரு உயிரை எடுத்துக் கொல்வது எவ்வளவு எளிது தெரியுமா? அதை நியாயப்படுத்துவது தான் கஷ்டம். நடப்பது ஒரு விளையாட்டா, மாயாஜாலமா? அர்ஜுனின் சிந்தனை நேர்மறை, ஆனால் பாதை இருண்டது. திரைமறைவு, சிக்கல்கள், அரசியல், போலீஸ் துறையின் உள்நோக்கங்கள் அனைத்தும் கலந்து ஒரு கதை. கதையில் மையமாகும் மனநலம், அழிவு மற்றும் வன்முறையின் விளைவுகள். விசிறிபோல் விரியும் திரைக்காட்சிகள். ஒளிப்பதிவாளர் சானு ஜான் வர்கீஸ் காட்சிகளை கண்கள் மறக்க முடியாதபடி உருவாக்குகிறார். காஷ்மீர், டெல்லி, சென்னை என பரந்து விரியும் மழை, இருட்டு, ஒளி என ஒவ்வொரு காட்சியும் உணர்வை கொளுத்துகிறது. மிக்கி ஜே மேயர் இசையில் முட்டியுண்டு திகில், அழுத்தமான பீட், மனநிலை இசை ஒவ்வொன்றும் திகிலையும் துக்கத்தையும் நம்மிடம் ஊட்டுகிறது. விருதளிக்க வேண்டிய புள்ளிகள். நானியின் நடிப்பு சற்றே அதிகமாக மாறினாலும் அர்ஜுனின் உள்ளத்தை அழுத்தமாக வெளிப்படுத்துகிறார். கதை மோடர்ன் சைக்கோ த்ரில்லர் யானை வழியில் பயணிக்கிறது. சில இடங்களில் மெதுவாக நகர்கிறது, ஆனால் முடிவில் அந்த காத்திருப்புக்கு பதில் கிடைக்கிறது. கடைசி காட்சி ஒரு புதிய வழக்கு தொடங்குகிறது. அடுத்த ஹிட் கேஸ்க்கு தயார் இருக்கீங்களா? பரபரப்பான கெஸ்ட் அப்பியரன்ஸ் கார்த்தி வருகிறார். ஹிட் நான்கு அன் கதையை தொடக்கிக் கொள்கிறார். முடிவு. ஹிட் தி கேஸ் மூன்று என்பது ஒரு உணர்வுமிக்க, வன்முறை திகிலுடன் கூடிய போலீஸ் விசாரணை நாவலின் சினிமா வடிவம்.
குடும்பத்துடன் பார்க்க ஏற்றதல்ல. ஆனால் திரைப்பெயருக்கு தகுந்த ஹிட். கமா. உங்கள் பார்வைக்கு தகுந்ததா? வன்முறைதான் உங்களுடைய காஃபி ஆக இருந்தால் கண்டிப்பாக. மென்மை, நகைச்சுவை, குடும்பச் சூழல் தேவைப்பட்டால் கவனமாய் பாருங்கள். மொத்தம் ஐந்துக்கு மூன்று என்ற மதிப்பெண்களுடன். விமர்சனத்தை கதையாக பருகியதற்கு நன்றி. மேலும் இப்படியான திரை விமர்சனக் கதைகள் வேண்டுமா? எங்களுடைய CINEMASCOPE சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதுபோன்ற சினிமாக்களை பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்திக்கொள்ளவும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி வணக்கம்.